அத்தியாயம் 29, பானைத் தெப்பம். சுகரின் வரவேற்பு குரலை கேட்ட உடனே மாமல்லரினுடைய முகத்துல புன்னகை தோன்றுகிறது. உடனே சிவகாமி அந்த கிளியை அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறா. அந்த கிளி அவளுடைய அடிக்கு தப்பி இறகுகளை சடசடன்னு அடிச்சுக்கிட்டு அவளை ஒரு சுத்து சுத்தி வட்டம் போட்டுட்டு அவளோட தோள்லையே மறுபடியும் வந்து உட்காந்துக்குது. இந்த காட்சியை பார்க்கக்கூடிய மாமல்லரினுடைய முகத்துல சந்தோஷம் இன்னும் அதிகமாகுது. அதே நேரத்துல குண்டோதரன் தெப்பத்தோட வர்றதை பாக்குற சிவகாமி கையை தட்டி ஆரவாரம் பண்ணி சின்ன குழந்தை மாதிரி சிரிக்கிறா. அப்பா, குண்டோதரன் கூட தெப்பத்தை கொண்டுட்டு வந்துட்டான்பா அப்படின்னு சொல்றா. குண்டோதரன் நேரா குதிரை கிட்ட போயிட்டு, பிரபு நீங்க படகுக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிடுறான். உடனே மாமல்லர் கேட்கிறாரு, யாருப்பா நீ, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், நான் சத்ருக்னனோட ஆளு அப்படின்னு சொல்லிட்டு தலையில வச்சிருந்த அந்த இலச்சினை காட்டுறான். சரி, இங்க எப்படி வந்த அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. என்னோட எஜமானோட உத்தரவின் பேர்ல நான் இவங்க கூட 8 மாச காலமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். சரி, தெப்பம் எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கிற மாமல்லர் கிட்ட, ஒரு வயோதிக பௌத்த துறவி இந்த தெப்பத்தை தள்ளிட்டு வந்தாரு, அவரை வெள்ளத்துல தள்ளிட்டு நான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அட பாவி, பௌத்த துறவியவா தண்ணிக்குள்ள தள்ளுன, ஏன் அப்படி பண்ணுன அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், இல்ல தெப்பத்துல அவருக்கு இடம் இல்ல, அதனாலதான் உங்களையும் சேர்த்து கணக்கு பண்ணுனேன், பௌத்த துறவிக்கு இதுல இடம் காணாதுன்னு தெரிஞ்சுது, அதனாலதான் அவரை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டேன் அப்படிங்க. நான் வருவேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கிற மாமல்லர் கிட்ட, அது கூட தெரியலன்னா மகேந்திர பல்லவரோட ஒற்றர் படையில இருக்க முடியுமா பிரபு அப்படிங்கிறான் குண்டோதரன். உடனே மாமல்லரும் குதிரையிலிருந்து தெப்பத்துக்கு வந்துருந்தாரு. வந்துட்டு அந்த குதிரையினுடைய முகத்தை பிடிச்சி கொஞ்சிக்கிறாரு. கொஞ்சிட்டு, தனஞ்சயா நீ இந்த வெள்ளத்துல எப்படியாவது கொஞ்சம் நீந்தி அந்த கரைக்கு போயிரு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் அவருடைய பாஷை புரிஞ்ச மாதிரி அது என்ன செய்யுது, நீந்தி கரையேற ஆரம்பிக்குது. மாமல்லரும் குண்டோதரனும் அந்த பானை தெப்பத்தை பத்திரமா ஓட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த புத்த விகாரத்துக்கு முன்னால எல்லாரும் இறங்குறதுக்கு வசதியா கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு எல்லாரையும் மேலே இருந்து கீழே வாங்கன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடக்கு, யார் அங்க முதல்ல இறங்குறது அப்படின்னு. முதல்ல ரதியை இறக்கி பார்க்காங்க. அது பயந்து போய் அந்த படியை விட்டே கீழே இறங்க மாட்டேங்குது. அடுத்தால ஆயனர் ரொம்ப வற்புறுத்தி என்ன பண்றாரு, சிவகாமியை இறங்க சொல்றாரு. மேலே இருந்து ஆயனரும் அத்தையும் கையை பிடிச்சி சிவகாமியை இறக்கி விட மாமல்லர் கை நீட்டி தாங்கி அவளை என்ன பண்றாரு, தெப்பத்துல இறக்கி விட்டாச்சு. அடுத்தால அத்தை, ஆயனர், அப்புறம் கிளி தானாவே வட்டம் போட்டு கடைசியில அது வந்து உட்காந்துக்குது. இவங்க எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சுகர் வந்து சத்தம் போடுது, ஐயோ ரதி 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 அப்படின்னு. உடனே சிவகாமி வேற அதுக்கு அடுத்தால ஓன்னு சத்தம் போடுது, ஐயோ ரதியை விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு. இவங்க எல்லாரும் சத்தம் போடுறதை பார்த்துட்டு ரதி என்ன செஞ்சிருச்சு, அங்கே இருந்து ஒரு தாவு தாவி தெப்பத்துக்கு உள்ளேயே வந்து குதிச்சிருது. எல்லாரும் தெப்பத்துல ஒழுங்கா உட்காந்தாச்சு, வரிசையா உட்காந்தாச்சு. தெப்பத்தை செலுத்த போறாங்க. குண்டோதரன், பிரபு ஒரு நிமிஷம் நான் இந்த வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளத்துக்குள்ள இறங்கி நீந்தி என்ன பண்றான், அந்த புத்த விகாரத்துக்குள்ள போறான். அவன் திரும்பி வருவான்னு பாக்குறாங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டே இருக்கு. உடனே சிவகாமி ஐயோ அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு புலம்ப ஆரம்பிக்கிறா.
அதுக்குள்ள குண்டோதரன் என்ன பண்றான், அந்த தூண் வழியா எட்டி பார்த்து, மச்சியில உள்ள தூண் வழியா எட்டி பார்த்து நான் இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வாரான். அவன் கையில ஒரு மூட்டை இருக்கு. குண்டோதரன் தெப்பத்துல ஏறின உடனே ஆயனர் கேட்காரு, மூட்டையில என்னப்பா இருக்கு அப்படின்னு. உடனே அத்தை அந்த மூட்டையை தொட்டு பார்த்துட்டு சொல்றாங்க, அவல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆபத்தான சமயத்துல கூட குண்டோதரன் வயிற்று பாட்டை மறக்கல அப்படின்னு சொல்லி சிவகாமி சிரிக்கிறா. உடனே குண்டோதரன் சொல்றான், உங்களுக்கு தான் என் விஷயம் தெரியும் இல்லாமா, நான் எதை பொறுத்தாலும் பொறுப்பேன், பசியை மட்டும் பொறுக்கவே மாட்டேன் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். உனக்கு நல்ல முன் யோசனை தான் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தெப்பத்தோட ஒரு முனையில குண்டோதரனும் இன்னொரு முனையில மாமல்லருமா இருந்து என்ன பண்றாங்க, அந்த தெப்பத்தை செலுத்துறாங்க. வேகமா ஓடி வரக்கூடிய அந்த வெள்ளத்துல இந்த பானை தெப்பம் எப்படி மிதக்குது, ரொம்ப லேசா மிதந்து போகுது. அதே நேரத்துல வழியில தென்படக்கூடிய மரம், பாறை இதுல எல்லாம் மோதிராம மாமல்லரும் குண்டோதரனும் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த தெப்பத்தை செலுத்துறாங்க. வானத்துல இன்னும் இருண்ட மேகங்கள் வந்து குமுறிக்கிட்டு தான் இருக்கு. அப்பப்ப மழை துளிய கொட்டிட்டு போகுது. கொஞ்ச நேரத்துக்குலாம் சிவகாமி அவளுடைய பயத்தை மறந்து குதூகலமா பேசவும் சிரிக்கவும் விளையாடவும் ஆரம்பிச்சிட்டா. இப்படியே தெப்பத்துல எத்தனை நாள் போயிட்டு இருப்போம் அப்படின்னு சிவகாமி மாமல்லரை பார்த்து கேட்கிறா. ஏன் கஷ்டமா இருக்கா சிவகாமி அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. இல்ல இல்ல, தெப்பத்துல போறது உடனே முடிஞ்சிருமோ அப்படின்னு கவலையா இருக்கு அப்படின்னு சிவகாமி சொல்றா. ஏன் முடியக்கூடாதா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. ஆமா, இப்படியே முடிவே இல்லாம இந்த வெள்ளத்திலேயே மிதந்துட்டு இருக்கலாம் போலவே இருக்கு அப்படின்னு சிவகாமி சொல்ல, ஒருவேளை நீ நினைச்சபடி நடந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் நேரா சமுத்திரத்துக்கு தான் போகணும், இந்த வெள்ளம் நேரா கடல்ல தான் போய் கலக்கும், அப்படி போயிடலாமா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. முடிவே இல்லாம மிதந்துட்டு இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ற சிவகாமி, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் எனக்கு சந்தேகம் அப்படிங்கிறா. என்ன சந்தேகம்? இல்ல இதெல்லாம் கனவா உண்மையா? அதுதான் அப்படிங்க. கனவுன்னு ஏன் உனக்கு தோணுது அப்படிங்கிறாரு மாமல்லர். இல்ல இந்த மாதிரி தெப்பத்துல ஏறி முடிவில்லாத வெள்ளத்துல மிதந்துட்டே போறதா எனக்கு அடிக்கடி கனவு வரும், அதனால இது ஒருவேளை கனவா இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். இந்த மாதிரி சம்பவம் ஒரு நாள் நடக்கும்னு நான் எப்போதும் நினைச்சதே கிடையாது, அதனால எனக்கு கூட இது கனவா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாரு மாமல்லர். ஆனா என்னுடைய கனவிற்கும் இப்ப நடக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. நான் கனவுல காண்ற படகுல நானும் இன்னொருத்தரும் மட்டும்தான் இருப்போம், ஆனா இந்த படகுல நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னு சிவகாமி சொல்ல மாமல்லர் உடனே கேட்கிறாரு, அந்த ஒருத்தர் யாரு அப்படின்னு. உடனே சிவகாமி, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறா. பொழுது சாயக்கூடிய நேரம், கொஞ்ச தூரத்துல மணல் பரப்பு, பாறை, மரங்கள் அடங்கிய ஒரு தீவு போன்ற ஒரு பகுதி அவங்க கண்களுக்கு தென்படுது. எப்போதுமே தெப்பத்துல முடிவே இல்லாம போயிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்ட சிவகாமிக்கு அந்த காட்சி ஒரு ஆனந்தத்தை தான் கொடுக்குது. அதே மாதிரி எல்லாருமே ஓரளவுக்கு சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, அந்த வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி.
ஆனா குண்டோதரனுடைய முகத்துல மட்டும் அந்த சந்தோஷம் இல்லை. குண்டோதரா, இது என்ன இடம்னு தெரியுமா? இங்க நாம இறங்க வேண்டியதானா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், ஆமா பிரபு, நம்ம இங்க இறங்க வேண்டியதுதான். ஆனா தீவினுடைய ஓரமா பாருங்க, வெள்ளத்தினுடைய வேகம் அதிகமா இருக்கு, பாறைகள் வேற இருக்கே அப்படின்னு சொல்லி குண்டோதரன் சொல்லிட்டு இருக்கான். தெப்பத்தை அவங்க அந்த தீவை நோக்கி செலுத்த வேண்டிய அவசியமே ஏற்படலை. ஏன்னா வெள்ளத்தினுடைய இழுப்புல அகப்பட்டு அந்த தெப்பம் தானா தீவை நோக்கி போக ஆரம்பிச்சிருது. தீவை நெருங்க நெருங்க வெள்ளத்தினுடைய வேகம் அதிகமாகுது. கரையோரமா நிற்கக்கூடிய சின்ன சின்ன பாறைகள் கூட தெப்பத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய மலைகளாக தெரியுது. பாறைகளின் மீது மோதாம தெப்பத்தை தீவின் ஓரமா செலுத்துறதுக்கு குண்டோதரனும் மாமல்லரும் தங்களால ஆன மட்டும் முயற்சி செஞ்சாங்க. ஆனா தெப்பம் நேரே பாறையில போய் மோதுவதற்கே போற மாதிரி ரொம்ப வேகமா போகுது. தெப்பத்துல இருந்தவங்க எல்லாம் செத்தோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சுகபிரம்ம ரிஷி அலறிக்கிட்டே பறந்து போய் பாறையில உட்கார்ந்து கவலையோட பாக்குது. தெப்பம் என்ன பண்ணிருச்சு? பாறையில போய் முட்டிருச்சு. பானைகள் எல்லாம் சடசடான்னு உடையுது. மூங்கில்கள் எல்லாம் நர நரன்னு முறியுது. தெப்பம் ஒரு சுத்து சுத்தி தபதபன்னு தண்ணிக்குள்ள முங்கிருச்சு. அதுல இருந்தவங்க எல்லாம் பொழைச்சிருவாங்கல்ல. நாளை கேட்போம்.